உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு அனாதை பெண்ணிடத்திலே ஒரு கடுமையான வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் வேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி அந்த பெண் விஷயத்திலே நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டீர்களே என்று சொன்ன பொழுது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உம்மு சுலைம் அவர்களே, உங்களுக்கு தெரியாதா, நான் அல்லாஹ்விடத்திலே ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறேன். நான் யாரையாவது திட்டினால், நான் யாரையாவது பேசினால் அவர்களுக்கு அல்லாஹ் அருளாகவே மன்னிப்பாகவே அல்லாஹ் ஆக்கி தருவார் என்று நான் ஒப்பந்தம் செய்திருக்கிறேன், உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். அல்லாஹுவோடு இருக்கிற நெருக்கம், அல்லாஹுவோடு இருக்கிற ஒப்பந்தம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி நாம் இன்றைக்கு உலகத்திலே யாராவது சபிக்கிறோம், யாரையாவது பேசுகிறோம், நம்முடைய உள்ளத்திலே ஒருவேளை அல்லாஹ் உண்மைப்படுத்தி விடுவானோ என்பதற்காக உண்மைப்படுத்தலாம் என்பதை பற்றியாவது சிந்தித்திருப்போமா? நாம் பல பேரை சபிக்கிறோம், பல துவாக்களை கேட்கிறோம். கேட்கிற மனநிலையே எப்படி இருக்கிறது தெரியுமா? நான் ஒருவரை சபித்தால் நடக்க போகிறதா? நான் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் நடக்க போகிறதா? சில பேரை சபிக்கும் பொழுது அது அப்படியே அவர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்திலே சபிப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் நான் ஏதோ ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு அவரிடத்திலே சொன்னால் கூட அல்லாஹ் அதை ரஹமத்தாக அருளாக மாற்றிவிடு என்று அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் அந்த அடியார்களிடத்திலே எப்படிப்பட்ட நெருக்கத்திலே இருந்திருக்கிறார். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாள் நெருங்குகிற பொழுது ஒரு முஃமினுடைய கனவு பொய்யாகாது என்று சொன்னார்கள். மூமின் கண்ட எந்த கனவாக இருந்தாலும் அல்லாஹ் அதை பொய்ப்படுத்த மாட்டான் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர், இன்றைக்கு எத்தனை கனவு நமக்கு உண்மையாக நாம் கண்ட கனவை உண்மைப்படுத்தக்கூடிய வகையிலே எத்தனை கனவை காண்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள், நாம் உண்மையாளர்களா என்று சிந்தித்து பாருங்கள். அந்த செய்தியை சொல்லிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹ் அதை உண்மைப்படுத்துவான் தெரியுமா? யார் தங்களுடைய பேச்சிலே உண்மையாளராக இருக்கிறார்களோ, மக்களிடத்திலே உண்மை பேசுகிறார்களோ, உண்மையாக நடந்து கொள்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் உண்மையான கனவை கொடுப்பான். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நிறைவேற்றி தருவான். பேச்சிலே உண்மை, செயலிலே உண்மை, அல்லாஹ்வோடு இருப்பதிலே உண்மை.